அறிந்து கொள்வோம். பக்தைக்காக கழுமரத்தை எரிய வைத்த விட்டலன். விட்டலனின் மிக சிறந்த பக்தராக திகழ்ந்தது மட்டுமல்லாமல் நினைத்த போதெல்லாம் விட்டலனுடன் பேசி மகிழ்ந்தவராக நாமதேவர் இருந்ததைக் கண்டு எல்லோரும் அவர் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தனர். அவ்வாறு இருக்கும்போது நாமதேவரின் வீட்டில் வளர்ந்து வந்த ஜனாபாய் என்ற பக்தைக்காக விட்டலன் கழுமரத்தை எரிய வைத்த சம்பவம் பற்றி தெரிந்து கொள்வோம். நாமதேவரின் வீட்டுக்கு வந்து அவருடன் பேசி மகிழும் விட்டலன் சில நேரம் அவர் வீட்டிலேயே உணவு சாப்பிட்டு செல்வார். ஒரு சில நாட்கள் ஏதாவது வீட்டு வேலையும் செய்வார். இவ்வாறாக நாமதேவர் வீட்டுக்கு வந்து செல்லும் விட்டலன் ஒரு சமயம் அவரது வீட்டில் வளர்ந்து வந்த ஜனாபாயின் பக்தியை உலகறிந்த செய்ய விரும்பினார். அதற்காக ஒரு நாள் கொட்டும் மழையில் நனைந்து வந்த விட்டலன் தனது பட்டு பீதாம்பர ஆடைகளை ஜனாபாய் வீட்டுக் கொடியில் காயப்போட்டு அவளது கந்தல் புடவையை உடுத்தி கொண்டார். வழக்கம் போல் நாமதேவருடனும் ஜனாபாயுடனும் பேசிக்கொண்டிருந்த விட்டலன் பொழுது விடிந்ததும் அந்த கந்தல் ஆடையை கட்டியிருந்தபடியே சென்று விட்டார். மறுநாள் காலை வழிபாட்டிற்காக கோயில் கதவை திறந்த அர்ச்சகர்கள் பாண்டுரங்கன் அணிந்திருந்த காசிப்பட்டும் ஆபரணங்களும் காணாமல் மாயமாகி போயிருந்ததையும் ஒரு கந்தல் புடவை அவரது மேனியில் சுற்றப்பட்டிருந்ததையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஜனாபாய் அடிக்கடி கோயிலுக்கு வருவதை அறிந்த அர்ச்சகர் ஒருவர், இது ஜனாபாயின் புடவை போல இருக்கிறதே என்று கூற எல்லோரும் நாமதேவரின் வீட்டுக்கு வந்தனர். அங்கு கொடியில் காய்ந்து கொண்டிருந்த விட்டலனின் பட்டு பீதாம்பரத்தையும் வீட்டில் கட்டிலில் கிடந்த விட்டலனின் நகைகளையும் பார்த்து ஜனாபாய் மீது குற்றம் சுமத்தி அரசனிடம் புகார் கூறினர். அர்ச்சகர்களும் பொதுமக்களும் குற்றம் சுமத்தியதைக் கண்டு கலங்காத ஜனாபாய், நான் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் தவறு செய்ததாக நீங்கள் கருதினால் என்ன தண்டனை வேண்டுமானாலும் தாருங்கள் என்று கூறியதும் பொது இடத்தில் அவளை கழுவேற்றும்படி மன்னன் தீர்ப்பளித்தான். அதையடுத்து ஜனாபாவை கழுமர மைதானத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது கழுமரத்தை பார்த்து கைகூப்பி விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல என்று ஜனாபாய் பாடினாள். உடனே கழுமரம் தீப்பற்றி எரிந்ததும் ஜனாபாயின் புகழும் பெருமையும் நாடு முழுவதும் பரவியது. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.